கார்டன் அப்டேட் கொடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி என் கார்டன் அப்டேட்டில் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து அழகாக சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்த இந்த கலேடியம் எல்லாம் அவங்களோட வந்து சொந்த வீட்டுக்கு போக போகிறாங்க. ஆமாம், இவங்க எல்லாமே வந்து நம்ம வந்து கஸ்டமர்ஸ் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுட்டு, ஆக்சுவலாக நான் காய்கறி தோட்டத்துக்கு எந்த மாதிரியான உரங்கள் கொடுப்பேன் அப்படின்னா, அன்னைக்கு நம்ம சமையலில் வந்து எடுத்த வேஸ்ட்டான காய்கறிகள் ப்ளஸ் அந்த காய்கறிகளில் எல்லாமே அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு ஒன் டே நைட் ஃபுல்லாக வச்சுருவேன். அடுத்த நாள் காலையில் எடுத்து அந்த காய்கறி வே இது இருக்குல்ல, வேஸ்ட் இருக்குல்லையா, அதெல்லாமே எடுத்து கம்போஸ்டில் போட்டுட்டு இந்த தண்ணி கூட இன்னும் இன்னும் கொஞ்சம் நிறையா தண்ணி கலந்து இன்டோர் கார்டனுக்கு, அப்புறம் வெளியே இருக்க காய்கறி செடிகளுக்கு எல்லாமே அந்த தண்ணி தான் கொடுப்பேன். இது ஒரு வழியாக வந்து அந்த பேக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. பேக்கிங் எல்லாம் முடித்து அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம வந்து இடம் மாற்றி வச்சோம் பார்த்தீங்களா, இந்த கோவாக்காய் எப்படி இருக்குன்னு போய் பார்த்தோம்னா ஒரே ஆச்சரியங்க. நம்ம வச்ச இடத்துல அவங்க கொஞ்சம் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி செட்டாகி வளர்ந்து பூக்க வேற ஆரம்பிச்சிருச்சு. பூத்தா இந்த ப இந்த வகை வந்து இதில் வந்து கோவாக்காயில் என்ன ஸ்பெஷல்னால், பூ வர்றப்பவே பிஞ்சோடு தான் வரும். ரொம்ப அழகாக சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்துருச்சு. நிறையா வந்து காய்கறிகள் வந்து நிறையா பிஞ்சுகள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நம்ம போட்ட விதைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஓரளவுக்கு நல்லாவே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பீக்கங்காய் விதை போன வருஷம் வாங்கினது, வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டேன். அதை போன ஆடிப்பட்டத்துக்கு வாங்கினது தூக்கி போட்டேன். அது அது நல்லா சூப்பராக அப்படியே நல்லா முளைச்சிருச்சு. அப்புறம் நம்மளோட முள்ளங்கி தட்டு தடுமாறி முளைச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து செடி பீன்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருக்கு, நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷோ பண்ண வந்து விதை போட்டதையும் காமிச்சிருப்பேன். இப்போ நல்லா முளைச்சி நல்லா ஹெல்த்தியாக வந்திருக்காங்க. வெங்காயம் போட்ட பார்ட்டில் தான் வெங்காயத்தை தேடுற மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டு இப்போ தான் முளைப்பு தெரியுது. அதே ஒரு நல்ல ஆரம்பம்தான். ஆனால் வெ இந்த வெங்காயம் முளைச்சி வர்றதுக்கு லேட் ஆகுமோ என்னமோ. Thank you.